வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடை ரிசல்ட் குறித்தான ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க இருக்கோம். ஸோ இந்த ரேஷன் கடையில் ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 5 மாவட்டங்களுக்கு தொடர்ந்து ரிசல்ட் விட்டுட்டாங்க. ஸோ அடுத்த கட்டமாக எந்த மாவட்டங்களுக்கு இந்த ரிசல்ட் ஆனது விட போகிறாங்க, ஸோ இந்த ரிசல்ட்டை குறித்தான ஒரு முக்கிய சில அறிவிப்புகளையும் அந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ 5 மாவட்டங்களுக்கும் ரேஷன் கடை விட்டதில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் வேக்கன்சிகளை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதாவது அதிகப்படுத்துறதுக்கான மெயினான ரீசன் ரொம்ப ரிசல்ட்டு தாமதமாகினது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதிகபட்சம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 10 நாட்கள் தான் அதிகபட்சமாக சொல்லியிருக்காங்க. 10 நாட்களுக்குள்ளே 38 மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை வந்து விட போகிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாவட்டங்களுக்கு உடனடியாக அந்த ரிசல்ட் ஆனதை விட சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர். ஸோ இந்த 3 மாவட்டங்களுக்கும் உடனடியாக அந்த வந்து ரிசல்ட் வந்து வரப்போகுது அப்படின்றத வந்து தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒவ்வொரு அதாவது அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறது 100% வந்து பார்த்திங்கன்னா உறுதி வந்து அளிச்சிருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்றது இந்த வருஷத்துக்கு 2026 பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நிச்சயமாக இது கிடையவே கிடையாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதாவது வேக்கன்சி எக்ஸாமு எதுவுமே கிடையாது அப்படின்றதுனால தான் இந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி.